பெரியோர்களே, அடுத்ததாக யாழ்மூரிப்பண். இது கொஞ்சம் பெரிய பாட்டு, நாளைக்கு இது கொஞ்சம் சாவகாசமாக அதை துவங்கலாம். இப்போ இந்த கடைசியில் ஒரு வாழ்த்து பாடல் போட்டுக்க பாருங்க. இது ஒவ்வொரு நாளும் நம்ம பாடணும். ஒவ்வொரு நாளும் முதல்ல எப்படி இந்த விநாயகர் துதி, குரு ஸ்தோத்திரம்லாம் முக்கியமோ அதே மாதிரி இன்றைக்கி இந்த வாழ்த்து பாடலை நான் உங்களுக்கு பாடி அதை நிறைவு செய்வோம். கடைசியாக இருக்கு பாருங்க, 11வது பக்கத்தில் எல்லாருக்கும் தெரிந்த பாட்டு தான், இருந்தாலும் அந்த முறையாக நீங்கள் கற்றுக்கணும்ல. ஆறிரு தடந்தோள் வாழ்க. இந்த பாடல் வந்து முதல்ல மாண்டுங்கிற ராகத்தில் வரும். அதுக்கப்புறம் அது முடியும் போது கடைசி வரிய மத்திய மாவதியில் பாடி முடிப்போம். ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை. ஆறிரு தடந்தோள் வாழ்க கூறுசை தனிவேல் வாழ்க கொக்குடம் வாழ்க செவ்வேல். கூறுசை தனிவேல் வாழ்க கூறுசை தனிவேல் வாழ்க கொக்குடம் வாழ்க செவ்வேல். கூறுசை ஏறிய மஞ்சை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க. ஏறிய மஞ்சை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க. ஏறிய மஞ்சை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க. மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீர் அடியாரெல்லாம். வாழ்க சீரடியாரெல்லாம். வாழ்க சீரடியாரெல்லாம். இப்போ இது வரைக்கும் பாடினதுக்கு மாண்டுன்னு பேர் ராகம். இப்போ இந்த மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியார் எல்லாம் இப்படி பாடிட்டு கடைசியா என்ன பண்ணுவாங்க? மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். மாறிலா வள்ளி இப்படி பாடிட்டு மாறில வள்ளி வாழ்க வாழ்க சீர் அடியார் எல்லாம், மாறில வள்ளி வாழ்க வாழ்க சீர் அடியார் எல்லாம். இந்த கடைசி வரி இப்ப பாடணும்ல, மாறில வள்ளி வாழ்க வாழ்க சீரடியார் எல்லாம். இந்த இசை கச்சேரியில் எப்படி ஆரம்பத்தில் இந்த ஒரு சில ராகங்களில் பாடி துவங்குறோம்னு சொன்னோம்ல, கம்பீர நாட்டை, ஹம்சத்வனி, அந்த மாதிரி. இந்த முடிக்கும் போது ஒரு சம்பிரதாயம் மத்திய மாவதியில் முடிக்கணும்னு ஒரு சங்கீதத்தில் ஒரு சம்பிரதாயம் இருக்குது. அதோட இன்னொன்று, இந்த மத்தியமாவதி ராகங்கள் ஒவ்வொரு ராகமும் ஒவ்வொரு தேவதைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ராகங்களும் கல்யாணி, காம்போதி, கரகரப்பிரியா, சகானா, மோகனம், அடானான், ஒன்றொன்றும் ஒவ்வொரு தேவதை. என்ன அப்படி தான் பார்க்கணும். இசையை வந்து தெய்வமாக தான் நினைக்கணும். கலையை வந்து நம்ம தெய்வமாக தான் மதிக்கணும். அப்போ தான் கலை நமக்கு வந்து சாத்தியப்படும். அப்படி இந்த மத்தியமாவதிங்கிற ராகத்துக்கு என்ன ஒரு பெருமைன்னா, நீங்கள் நிறையா நேரம் பாடிட்டு நிறையா கச்சேரி பண்ணிட்டு செய்யும்போது, எந்த ஒரு தொழிலை செய்யும் போதும் அதில் சில குற்றங்குறைகள் ஏற்படலாம். என்ன குற்றமே செய்யாதவன் என்ன மனிதனே கிடையாது. மனிதனாக பிறந்துட்டாலே அவன்கிட்ட குற்றம் செய்யக்கூடிய குணம் நிச்சயமாக உண்டு. யாரும் சொல்ல முடியுமா நான் மனசால கூட யாருக்கும் குற்றம் நினைக்கலன்னு? அவன் மனசு தான் தெரியும், கடவுள் தான் தெரியும். என்ன நிச்சயமாக எல்லாருமே பிழை செய்யக்கூடியவர்கள் தான். தெரிஞ்சு செய்யாட்டினாலும் தெரியாமல் சமயத்தில் செய்வோம். என்ன குற்றமே செய்யாதவன் யாருன்னா கடவுள் தான். நாமெல்லாம் குற்றம் செய்ய தான் பிறந்த. நாம பெரிய பெரிய நாயன்மார்களே குற்றம் செய்திருக்காங்க. அப்படி நம்ம சங்கீதம் பாடும்போது சுரங்களில் தவறு ஏற்பட்டிருக்கலாம், ஸ்திதியில் பிழைத்திருக்கலாம், தாளத்தில் கொஞ்சம் தவறு இருக்கலாம். இதுக்கு ஒரு பரிகாரம் வேணும்ல. இந்த மத்தியமாவதி ராகத்தை பாடி முடித்தோம்னா இந்த மத்தியமாவதி தேவதை வந்து எல்லாத்தையும் பொறுத்துருவாளாம். நம்ம என்ன செய்தாலும் சங்கீத பயிற்சி பண்ணும்போதும் சரி, இல்லை இசை நிகழ்ச்சி செய்யும் போதும் இந்த மத்தியமாவதி ராகத்தை பாடி முடிச்சிட்டோம்னா அதான் பரிகாரம். அதில் செய்யக்கூடிய குற்றம் குறைகளுக்கெல்லாம் இந்த ராகம் வந்து மாறில வள்ளி வாழ்க வாழ்க தேர் அடியார் எல்லாம், மாறில வள்ளி வாழ்க வாழ்க தேர் அடியார் எல்லாம். அன்பர்களே, இந்த வாழ்த்துல என்ன ஒரு பாட்டு இருக்குது, அதை நாளைக்கு பார்க்கலாம். நேரம் ஆயிட்டு அடுத்து 3:30 மணிக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்குங்க. லண்டன் மாநகர்லேருந்து இந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளும்னே வந்திருக்காங்க. என்கிட்ட முறையாக விம்பிள்டன் கணபதி ஆலயத்தில் தேவாரம் படிக்கிறவங்க திருமதி ரோகிணி ஸ்ரீபதி, திருமதி கலா தெய்வேந்திரம் என்று 2 பெண்கள் இங்கே பாட இருக்கின்றார்கள். நீங்கள் எல்லோரும் இருந்து வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து பாட வராங்கன்னா எவ்வளோ அவங்களுக்கு சிரமம், எவ்வளோ பொருட்செலவுன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி வர்றவங்கள நம்மெல்லாம் ரொம்ப கௌரவிக்கணும். நம்மளாம் இருந்து கேட்டு அவங்கள வந்து ஊக்குவிக்கணும். ஆகவே மிக அருமையாக பாடுவார்கள். சென்ற வாரம் கூட கிருஷ்ணகான சபாவில் அவங்களுடைய நிகழ்ச்சியெல்லாம் இருந்தது. நீங்களாம் இருந்து கேட்டு அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று சொல்லி இத்துடன் இன்றைய பயிற்சி வகுப்பினை நாம் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை 2 மணி சந்திப்போம். இது சம்பிரதாயத்தான் சொல்கிறேன், அதுக்காக போயிடாதீங்க. நாளைக்கு 2 மணிக்கு சந்திப்போம்னு இப்போ போயிடாதீங்க. உடனே இருந்து எல்லா நிகழ்ச்சியும் கேட்டு இப்படி ஒரு 12 நாள் விழா செய்கிறத நீங்கள்லாம் வந்து நல்லா ஊக்குவிக்கணும், ஆதரிக்கணும். நன்றி, வணக்கம்.
இந்த இசை அரங்கத்தினை நிறைவு செய்ய லண்டன் விம்பிள்டன் கணபதி ஆலய பன்னிசைப்பள்ளி மங்கையர்கள் திருமதி ரோகிணி ஸ்ரீபதி, திருமதி கலாவல்லி தெய்வேந்திரம் இருவரும் திருமுறை பாட உள்ளார்கள். அவர்களுக்கு உறுதுணையாக சென்னை ஸ்ரீ லட்சுமி வெங்கட்ரமணி அவர்கள் வயலின் வாசிக்கவும், கடலூர் யுவராஜன் அவர்கள் மிருதங்கம் வாசிக்கவும் உள்ளார்கள். இந்த இனிய இசையை கேட்டு மகிழ்வோமாக.
திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி. ஆலிமிசை கல்மிதத்தில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வந்துண்ட பதம் போற்றி. ஊழிமணி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. பிடியதனொரு உமை கொளமிகு கரியது வடி கொடுத்தனதடி வழிபடும் அவரிட. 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 கடி கணபதி வர, கடி கணபதி வர அருளினன் மீது கொடையிட. கடி கணபதி வர அருளினன் மீது கொடையிட. கடி கணபதி வர அருளினன் அவரிட. கடி கணபதி வர அருளினன் அவரிட. கடி கணபதி வர அருளினன் வழிபடும் அவரிட. கடி கணபதி வர அருளினன் வழிபடும் அவரிட. கடி கணபதி வர தனதடி வழிபடும் அவரிட. கடி கணபதி வர தனதடி வழிபடும் அவரிடம் கடி கணபதி வர வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடம் கடி கணபதி வர வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடம் கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வல முறையே கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வல முறை பிடியதனுருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரில் பிடியதனுருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரில் கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வல முறையிறையில் கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வல முறையிறையில் கடி கணபதி வர அருளினல் மீது கொடை வடிவினர் பயில் வலி வல முறையிறையே. மாசில் வேளையும் மாலை மதியமும் மாசில் வேளையும் மாலை மதியமும் மாசில் வேளையும் மாலை மதியமும் மாசில் வேளையும் மாலை மதியமும் வீசு தந்தலும் வீசிலவேனிலும் வீசு தந்தலும் வீசிலவேனிலும் மூசு வண்டரை மூசு வண்டரை பொய்கையும் தோன்றது மூது வண்டரை பொய்கையும் தோன்றது ஈசன் எந்தை இணையடி நிழலே ஈசன் எந்தை இணையடி நிழலே ஈசன் எந்தை இணையடி நிழலே விறகில் தீயினன் பாலில் படுனை விறகில் தீயினன் பாலில் படுனை மறையனுடன் மாமணி தோதிய மறையனுடன் மாமணி தோதிய உறவு கோலத்து உறவு கோலத்து உணர்வு களித்தினாய் உறவு கோலத்து உணர்வு களித்தினாய் முருகவாங்கி கடைய முன்னிக்குமே முருகவாங்கி கடைய முன்னிக்குமே முருகவாங்கி கடைய முன்னிக்குமே ஈசன் இணையடி நிழலே. புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தரல் வேண்டும். வையகத்தே தொழுவார்க்கு இறங்கி இருந்து அருள் செய் பாதிரி புலியூர்.
தெளிநீர் புனற்கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே. வானைக்காவில் வண்மதி மல்கு புல்கு வாசடை வானைக்காவில் வண்மதி மல்கு புல்கு வாசடை தேனை காவில் இன்மொழி செவி பாகம் ஆயினா தேனை காவி இன்மொழி செவி பாகம் ஆயினான் ஆனை காவில் அண்ணலை ஆனை காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் ஆனை காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் ஏனை காவல் வேண்டுவார்க்கு ஏதும் மேதம் இல்லையே. ஆனை காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் ஏனை காவல் வேண்டுவார்க்கு ஏதும் மேதம் இல்லையே, ஏதும் மேதம் இல்லையே, ஏதும் மேதம் இல்லையே. கூலி கூலி வையகத்து உயிர்கள் போற்றும் வானோடும் கூலி கூலி வையகத்து உயிர்கள் போற்றும் வானோடும் ஆழியானும் காண்கிலா ஆனை காவில் அண்ணலை ஆழியானும் காண்கிலா ஆனை காவில் அண்ணலை காளிஞான சம்பந்தன் கருத்தில் சொன்ன பத்திமை காளிஞான சம்பந்தன் கருத்தில் சொன்ன பத்திமை வாளியாக கற்பவர் பல்வினைகள் மாயுமே. வாளியாக கற்பவர் பல்வினைகள் மாயுமே. வாளியாக கற்பவர் வல்வினைகள் மாயுமே. வல்வினைகள் மாயுமே. வல்வினைகள் மாயுமே. துன்னவண்ணேரணி மார்பில் தோள் புனைந்து, துன்னவண்ணேரணி மார்பில் தோள் புனைந்து, துன்னவண்ணேரணி மார்பில்.